டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ப்ளீச்சிங் பவுடர் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓவர் ஹெட் டேங்க்கு கீழே இருக்கிற தண்ணி தொட்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் வந்து நம்ம எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து தொட்டி தண்ணியில் அப்படியே வந்து கொட்டி விட்ருவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க்லாம் கொட்டினாங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு அந்த தண்ணி பைப் லைன்லாம் போய் அடைச்சிக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணிக்கு நம்ம ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ கலக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது, அதாவது அரை பாக்கெட் வந்து போட்டால் போதும். ஸோ போட்டுட்டு இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கெட்டில் என்ன செய்யணும், எடுத்து நல்லா கலக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து தண்ணியை கொஞ்சம் விட்டு நீங்கள் வந்து ஒரு குச்சியை வச்சு நல்லா கலக்கிடுங்க. ஸோ கலக்கிட்டு அதுக்கு அப்போ தான் வந்து கட்டிக்கிட்டே இல்லாமல் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து கலக்கினே இருங்க, டேப் வாட்டர் திறந்து விட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கெட்டோட கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட இருபது லிட்டர் இருக்கும். ஸோ இரு ஒரு ஐம்பது கிராம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதி பாக்கெட்டு ப்ளீச்சிங் பவுடர் எடுத்து ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் கலக்கிறேன். ஸோ கலந்து இதை வந்து ஆயிரம் லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும்னா இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கிடணும். ஸோ கலக்கிட்டு எதாவது கட்டிக்கிட்டே இருந்தாலும் அதை நீங்கள் வந்து கொஞ்சம் உடச்சி வந்து நல்லா கலக்கி விட்ருங்க. ஸோ கலக்கி விட்டுட்டு பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியை வந்து நல்லா பால் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஸோ இதை நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து செட்டில் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே தெளிஞ்ச தண்ணியாக மாறிடும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்னதாக கட்டிக்கிட்டே மிதக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து மேலே வச்சு அப்படியே நீங்கள் கலக்கி விட்டிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே படிஞ்சிரும். அப்படி ஒன்று ரெண்டு தண்ணியில் போயிட்டு கலந்தால் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை வராது. ஆனால் இதை மாதிரி நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தோன்னே பாருங்கள் எவ்வளோ தெளிவாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இதை மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த தண்ணியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் சின்ன பக்கெட் வச்சுருக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது தோராயமாக எட்டு லிட்டர் தான் இருக்கும். ஸோ வந்து இது மாதிரி ஒரு எட்டு லிட்டரு ஒம்பது லிட்டரு தண்ணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரித்து நான் இப்போ வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது லிட்டரு டேங்க்கில் வந்து கலக்க போகிறேன். ஸோ அதுதான் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறேன். ஸோ இந்த தண்ணியை வந்து நீங்கள் தெளிவாக கீழே இருக்கிற படிஞ்சிருக்கிற அந்த ப்ளீச்சிங் பவுடர் வந்து கலக்காத அளவுக்கு வந்து நீங்கள் வந்து முண்டு எடுக்கணும் அதை. ஸோ இதை மாதிரி வந்து எடுத்து நீங்கள் வந்து ஓவர் ஓவர் ஹெட் டேங்க்கில் வந்து நீங்கள் கலந்துட்டீங்க அப்படின்னா உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நோய் கிருமிகள்லாம் செத்துரும். தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது தேவையில்லாமல் இருந்தால் கூட அது எல்லாமே படிஞ்சிரும். அதிக உப்புக்கள் இருந்தால் கூட அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது மாதிரி வந்து நம்ம இப்போ எடுத்துட்டோம். இதை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஓவர் டேங்க்கில் நீங்கள் திறந்து அப்படியே ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும். ஸோ இது அதுதான் இப்போ நான் செய்ய போகிறேன் பாருங்கள். ஸோ தண்ணி வந்து ஒரு மாதிரியாக பாசி கலரில் இருக்குது. ஆனால் இது கலந்து ஒரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே பளிச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வெள்ளையாக இருக்கும் தண்ணி. ஸோ வந்து தண்ணியில் இருக்கிற எந்த நிறமையும் வந்து இருக்காது, நோய் கிருமிகளும் எல்லாமே இறந்துரும். ஸோ இதை நல்லா ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கெட்டை முண்டு முண்டு கலக்கணும். ஸோ வந்து இப்படி கலந்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்து உடனே பரவிடும். ஸோ அதுக்கு அடுத்து மீதி இருக்கிற தண்ணியை வந்து நான் ஒரு தொட்டியில் வந்து கலக்க போகிறேன். ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது கலங்காமல் எடுக்கணும். ஏன்னா வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து இது மாதிரி நீங்கள் கொஞ்சம் கலந்த மாதிரி எடுத்தால் கூட அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது போயிட்டு அப்படியே போய் படிஞ்சிரும். ஸோ அதனால் வந்து அதை கேர்ஃபுல்லாக எடுங்க. அதுவும் இல்லாமல் வந்து அந்த ப்ளீச்சிங் போட்டு திரும்பவும் நம்ம மறுபடியும் பயன்படுத்தலாம். ஸோ எப்படி பயன்படுத்தலாம்னா உடனே தான் பயன்படுத்தணும், திரு திரும்ப வந்து வச்சிருந்துலாம் பயன்படுத்த முடியாது. ஸோ இப்போ இதை எடுத்து போயிட்டு நான் வந்து நார்மலாக வீட்டில் இருக்கிற ஒரு தொட்டியில் வந்து கலக்க போகிறேன். ஸோ இது மாதிரி கலக்கிறதால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ துணி துவைக்கும் போது கூட வந்து நல்லாவே வந்து துணியெலாம் வந்து அழுக்கு விடும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாத்திங் பர்பஸ்ஸு, சாமான் கழுவு, அதாவது பாத்திரங்கள்லாம் கழுவுறோம், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த தண்ணி வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா மழை காலத்துலேயும் இந்த கோடை காலத்துலேயும் கார்பரேஷன் வாட்டரோ இல்லை வந்து கிராமத்து அந்த குடி குடிநீர் விநியோகமோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான தண்ணி வராது. ஏன்னா அது அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுத்தமான தண்ணி கிடைக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளீச்சிங் போட்டு பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ இப்போ என்னென்னா வந்து ஏற்கனவே பயன்படுத்திட்டு அடியில் இருக்கிற அந்த அந்த தண்ணியில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் வந்து அந்த ப்ளீச்சிங் போட்டை வந்து நல்லா கலக்கிட்டு மறுபடியும் தண்ணியை நம்ம திறந்து விட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து இந்த மெத்தடை பயன்படுத்துறது மூலமாக நம்ம வந்து ஒரு வந்து பார்த்தோன்னா தரமான குடி தண்ணீர் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தண்ணியை எப்படி தண்ணியில் ப்ளீச்சிங் போட்டு கலக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.